Sabarimalai Ayyappan கோவிலில் தொடர்ந்து பக்தர்கள் கூட்டம் அதிகரித்து வருகிறது. இதனால் முக்கிய பிரதானமான அரவண பாயாசத்திற்கு தட்டுப்பாடு ஏற்பட்டிருக்கிறது. இது பற்றி விவரங்களை தருவதற்காக செய்தியாளர் சந்தோஷ் இணைகிறார். சந்தோஷ், எதனால் இந்த தட்டுப்பாடு, விவரங்கள்?
சபரிமலையை பொறுத்த வரைக்கும் மகர விளக்கு பூஜைக்காக நடை திறக்கப்பட்ட பிறகு பாத்தீங்கன்னா இது வரைக்கும் நாலரை லட்சம் பக்தர்கள் வந்து சுவாமி தரிசனம் செய்திருப்பதாக தேவசம் போர்டு வந்து தெரிவித்திருக்கிறது. தற்பொழுது வரக்கூடிய பக்தர்களுடைய எண்ணிக்கை அதிகரித்து காணப்படக்கூடிய காரணத்தினாலதான் தற்பொழுது இந்த அரவணை பாயசத்திற்கான தட்டுப்பாடு ஏற்பட்டிருக்கிறது. இதற்கு தேவையான அந்த கண்டெய்னர்னு சொல்லக்கூடிய அந்த பாயசத்தை கொடுக்கக்கூடிய அந்த டப்பாக்களை வாங்குவதற்காக டெண்டர்கள் விடப்பட்டிருக்கிறது. அந்த கண்டெய்னர்கள் வந்த பிறகு இந்த பிரச்சனைக்கு வந்து தீர்வு காணப்படுங்கிற ஒரு அறிவிப்பையும் வந்து தேவசம் போர்டு அதிகாரிகள் தெரிவித்திருக்கிறார்கள். தற்போதைய நிலவரப்படி பாத்தீங்கன்னா இந்த சாமி ஐயப்பன் ம மலைக்கு வரக்கூடிய பக்தர்களுக்கு ஒரு ஆளுக்கு இரண்டு டின்கள்ல வந்து பாயசம் வந்து தற்பொழுது வழங்கப்பட்டு வருகிறது. இந்த நிலையில பாத்தீங்கன்னா கடந்த நான்கு நாட்களாகவே பக்தருடைய வருகை என்பது அதிகரித்து காணப்படுகிறது. நேற்றைக்கு பாத்தீங்கன்னா தொண்ணூத்தி ஒன்பதாயிரத்தி ஒன்பதாயிரத்தி நாற்பத்தி ஆறு பேர் வந்து சுவாமி தரிசனம் செய்திருக்கிறார்கள். தற்போதைய நிலையில இன்று காலையும் சபரிமலையில வந்து பக்தருடைய கூட்டம் என்பது அதிகரித்து தான் காணப்படுகிறது. பம்பையிலிருந்து சன்னிதானம் வருவதற்கு சுமார் பன்னிரண்டு மணி நேரம் வந்து ஆகிறது ஒவ்வொரு பக்தர்களுக்கும். அதே போல சன்னிதானத்திலிருந்து பெரிய நடைப்பந்தல், அதே போல சிறிய நடைப்பந்தல் வழியாக சுவாமி தரிசனம் செய்வதற்கு ஒரு இரண்டு மணி நேரத்திற்கு மேலாகிறது. தற்போதைய நிலையில பக்தர்களுக்கு வந்து விரைந்து இந்த சுவாமி தரிசனம் செய்வதற்கும் அதே போல அரவணை பாயசத்தை தேவைப்படும் அளவுக்கு கொடுப்பதற்கு தேவையான நடவடிக்கைகளை வந்து தேவசம் போர்டு அதிகாரிகள் எடுத்திருக்கிறார்கள். இன்றைய நிலைப்படி காலையிலிருந்து பக்தருடைய வருகை என்பது அதிகரித்து காணப்படுகிறது.
தங்களுடைய விவரங்களுக்கு நன்றி சந்தோஷ்.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News பெல் ஐகானை கிளிக் பண்ணுங்க.